பெரியவா எங்கள் பெரியவா, கருணை செய்யும் பெரியவா, பெரியவா எங்கள் பெரியவா, சர்வ ஞானி பெரியவா, பெரியவா எங்கள் பெரியவா. துன்பம் என்னும் கடலிலே தோணியாக வந்தவா, துன்பம் என்னும் கடலிலே தோணியாக வந்தவா, ஞானம் என்னும் இன்பத்தை நாளும் எமக்கு தந்தவா, ஞானம் என்னும் இன்பத்தை நாளும் எமக்கு தந்தவா, பெரியவா எங்கள் பெரியவா. உந்தன் நாமம் சொல்லியே எந்தன் ஜீவன் நடக்குதே, உந்தன் நாமம் சொல்லியே எந்தன் ஜீவன் நடக்குதே, நாளும் உன்னை நினைத்திட உந்தன் கருணை வேண்டுமே, நாளும் உன்னை நினைத்திட உந்தன் கருணை வேண்டுமே, பெரியவா எங்கள் பெரியவா. காமகோடி தன்னிலே வாசம் செய்யும் பெரியவா, காமகோடி தன்னிலே வாசம் செய்யும் பெரியவா, அன்பு கொண்ட நெஞ்சிலும் வாசம் செய்யும் பெரியவா, அன்பு கொண்ட நெஞ்சிலும் வாசம் செய்யும் பெரியவா, பெரியவா எங்கள் பெரியவா. பக்தி என்னும் கயிற்றினால் எம்மை நீயும் கட்டினாய், பக்தி என்னும் கயிற்றினால் எம்மை நீயும் கட்டினாய், உந்தன் பார்வை நிழலிலே எம்மை நாளும் வைத்திட்டாய், உந்தன் பார்வை நிழலிலே எம்மை நாளும் வைத்திட்டாய், பெரியவா எங்கள் பெரியவா, கருணை செய்யும் பெரியவா, பெரியவா எங்கள் பெரியவா, சர்வ ஞானி பெரியவா, பெரியவா எங்கள் பெரியவா.